ஐயா அழாதீங்க ஐயா, எதுக்கு இப்படி சின்ன பிள்ளை கணக்கா அழுதுகிட்டு இருக்கீங்க?
இல்லம்மா, இந்த பொண்ணை நான் மருமகளா நினைக்கல, என் மகளா தான் நினைச்சேன். எப்படி இந்த வீட்டை விட்டு மகா போகும்போது ஒவ்வொரு நாளும் நான் அழுதனோ அதே மாதிரி தாம்மா இந்த பொண்ணு வீட்டுக்குள்ளேயே இருந்துச்சு. மகா இல்லாத போது இந்த பொண்ணு தான் தண்ணி மோந்து கொடுக்கறது, சாப்பாடு போட்டு கொடுக்கறதுன்னு நல்லா பார்த்துக்குச்சு. மகா இல்லைன்ற நினப்பே இல்லாத அளவுக்கு பார்த்துக்குச்சு இந்த பொண்ணு. இப்ப பிரசவம்னு வீட்டை விட்டு போகும்போதான் மனசு ஒருமை சங்கடமா போச்சுமா. நல்லபடியா போய் குழந்தைய பெற்றுக்கிட்டு நல்லபடியா வரணுமா. சுபப்பிரசவம்னு நான் சாமி கிட்ட வேண்டிக்கிறேன்.
மாமா கவலைப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லபடியாக நான் வருவேன்.
எந்த பொண்ணுக்கு காய் இப்படி ஒரு கொடுப்பனை கிடைக்கும்? நெசத்துல தான் அப்பா இல்லை, ஆனால் அப்பா உருவில் மாமனார். புள்ளவ அவங்க மாமியார் கூட அழுகவும் இல்லை ஒன்றும் இல்லை மருமவ கிளம்பும்போது. ஆனால் மாமனார் அப்பாவாக இருந்து அப்பா ஸ்தானத்தில் அவர் பேசுகிறதெல்லாம் கேட்கும்போது அம்போட்டு கஷ்டமாக இருக்குக்கா. நமக்கு ஒரு இப்படி மாமனார் அமையலையேன்னு. நீ உடம்ப பார்த்துக்கோங்க, சாப்பிடாமலாம் இருக்காதீங்க, நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க, மாத்திரை போடுங்க, சரிங்களா?
ம் சரி மகா, அப்பப்போ ஃபோன் பண்ணு, டெலிவரி டைமில் நான் கூப்பிட்றேன்.
ம் சரிங்க அண்ணி. சரி மணி ஆயிடுச்சுங்க, நாங்களும் அப்படியே கிளம்புறோம். எந்த வண்டியிலம்மா போறீங்க? இதா பிக்கப்பில் தானம்மா வந்தோம், அதுவே கூட்டிகிட்டு போயிடுவோம். உள்ளத்தாச்சி பிள்ளைய எப்படிம்மா பிக்கப்பில் கூட்டிகிட்டு போவீங்க? நீங்களும் அவங்களும் இருக்காங்க, பையன் இருக்கான், அப்புறம் டிரைவரு எல்லாரும் சேர்ந்து முன்னாடி உட்கார முடியுமா? இல்லைங்கம்மா, நான் சாந்தி பையன்லாம் பின்னாடி உட்காந்துக்குவோம், மல்லிகாவை மட்டும் முன்னாடி உள்ளே உட்கார வச்சுக்குவோம். ஏக்கா உங்ககிட்ட தான் வண்டி இருக்குல்லக்கா, அந்த பிள்ளைய காரில் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வரட்டும்க்கா, காரை கொடுத்து விடுக்கா. ம் சரி சரி. எதுக்கு பிள்ளைய பிக்கப்பில் எல்லாம் கூட்டிக்கிட்டு போயிட்டு அதுவும் வர மேலும் பள்ளமுமா இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம கார்லேயே போயிட்டு வாங்கம்மா. ஐயோ நீங்கள் கேட்டதே ரொம்ப சந்தோஷமா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நாங்கள் போய்க்குவோம். அட இருக்கட்டும்மா. மகா சந்தோஷ் ரெண்டு பேரும் போயிட்டு விட்டுவிட்டு வந்துருங்க கார்லேயே. ம் சரிக்கா.
மச்சான் போய் கார் எடுத்துட்டு வா போ.
அம்மா நீங்களாம் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போகணுங்க. ஆ சரிங்கம்மா, வந்துட்டு போகிறோம்.
பத்திரம்.
ம் சரி, நான் பாத்துக்கிறேன், நீ பார்த்து பத்திரமா இரு.
ஏங்க கொஞ்சம் நவுந்துக்கோங்க, கார் வருது.
சரிங்கம்மா, பார்த்து பத்திரம் ஏறிக்கோங்க.
சாமி வரியா? இல்லப்பா நீங்க போயிட்டு வாங்க, நான் இருக்கேன். ஆ சரியா.
பார்த்து பொறுமையாக பிள்ளைய கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வாங்கப்பா.
ஆ சரிங்கக்கா.
எங்கப்பா வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்றீங்க, இன்ன வரைக்கும் ஆளை காணோம். சரி சரி வரசா வாங்க. ஆ வண்டி எதை எடுத்துட்டு வரவா? சரி சரி சரி, வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க, எதுக்கு எடுத்தாலும். ஆமா ஆமா, அந்த வழியில நான் எல்லாம் இருக்கும், நீ அந்த பக்கம்லாம் வந்துடாத.
இந்த சைடு கோவில் வழியில வா. ஆமா, அங்கிட்டு ஒரு ஆலமரம் மந்த ஒண்ணு இருக்கும். அந்த வழியில வந்தீங்கன்னா வீட்டுக்கிட்ட சீக்கிரம் வந்துடலாம். அங்கிட்டு நாயெல்லாம் இருக்காது. ஆ சரிப்பா, கொஞ்சம் வெரசா வாங்க ஐயா, எம்பிட்டு நேரம். ஆ ஆ சரி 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 சரி, வாங்க வாங்க வாங்க. தங்கம், ஏ தங்கம், ஏ எரும மாடு.
என்னது எரும மாடா?
இன்னும் என்னடி தங்கம் தங்கம்னு ஏலம் போட்டுக்கிட்டு இருக்கே, காதுல விழாம செவிட்டு கழுத மாதிரி இருந்துகிட்டு பார்த்தா என்ன? மாமா
பாருங்க, முதல்ல எல்லாம் தங்கம்னா அப்படியே நடுங்கிக்கிட்டு தெரியுவீங்க பேரை சொல்றதுக்கே. இப்ப பேரை சொல்றது இல்லாம அதிகாரமா எரும மாடுன்னு வேற சொல்றீங்களா? என்ன பார்த்தா என்ன எரும மாடு மாதிரியா இருக்கு?
உன்னை பார்த்தா மனுஷன் மாதிரி கூட இல்லத்தான். என்ன பண்றது, வாயில அந்த வாயில்லாத ஜீவன் பேர் வந்துருச்சு.
பாத்துக்கிட்டு தாங்க இருக்கேன் ரொம்ப நாளா நீங்க பண்றதெல்லாம். இதெல்லாம் ஒண்ணும் நல்லதுக்கு இல்லை உங்களுக்கு.
ஏண்டி அடுத்தவன் நல்லா இருக்க கூடாதுன்னு எல்லாமே பண்ற நீயே நல்லா இருக்கும்போது நான் நல்லா இருக்க மாட்டேனா என்ன?
ஷோ, உங்ககிட்ட பேசினாலே எனக்கு மண்டைக்கு தான் ஏறும். இப்ப என்ன, எதுக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஏய், அண்ணனுங்கெல்லாம் வந்துட்டாங்களாமா, இந்த மத்திக்கிட்ட வந்துட்டாங்களாம். வந்தோடனே பசின்னு வருவாங்க, லப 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 லபலம்னு பசிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்க, கத்த ஆரம்பிச்சிருவாங்க. சாப்பாடு ரெடியா இருக்கு தானே?
ஆமா, கோயில் வாசல்ல உட்காந்துருக்கவனுங்களுக்கு கோபுரம் கேக்குது. என்ன பண்ணி தொலைகிறது இவனெல்லாம்.
ஏய், உங்ககிட்ட தான் கேட்கறேன், சாப்பாடு ஆயிடுச்சா இல்லையா?
ஆக்கி தானே வச்சிருக்கு, இன்னும் வேற என்ன பண்ணணும்?
வர்றவங்களுக்கு வயிறார சோறு போடணும். உனக்கு சோறு இல்லைனாலும் பரவாயில்ல, அடுத்தவனுக்கு வைக்கிறது வயிறார வை. உள்ள பதுக்கி வச்சுட்டு இல்லவே இல்லை இல்லவேன்னு சொல்லிட்டு ராத்திரியில நீ மொக்கு மொக்குன்னு மொக்கிட்டு இருந்தா அப்புறம் நான் குத்து குத்துன்னு குத்தி போடுவேன். எங்க போற?
இன்னும் கொஞ்ச நேரத்துல வரவங்களுக்கு காப்பி தண்ணி வைக்கணுவீங்கள, அதான் காப்பி தண்ணி வைக்க போறேன்.
நீ சொல்ற காப்பி தண்ணிய நீ குடி. அவங்க காபி எல்லாம் குடிக்க மாட்டேங்க, சூசு போட்டு, அதுதான் அவங்களுக்கு பிடிக்கும்.
சூசு தானே போட்டா போச்சு. என் சம்மந்தி வீட்டுல இருந்து சொத்து மட்டும் என் பையன் பேர்ல மாறட்டும், அதுக்கப்புறம் உனக்கு இருக்குது. இப்ப இந்த பக்கம் அப்படி கத்துங்க.
என் சோக கதைய கேட்க யாரும் இல்லையே, ஆமா யாரும் இல்லையே, அத கேட்டாதான் தாங்காதையா உங்க மனமே, உங்க மனமே. பிசாசு குட்டிங்க பிள்ளைங்களா இருங்க, சரியான குட்டி சாத்தா என்ன வேலை பார்த்து விட்டுருச்சுங்க. கொஞ்ச நேரத்துல ஒரு நிமிஷம், ஒத்த நிமிஷத்துல வாயில ஊத்தி இருந்தேன்னா கூட என் மனசு ஆறி இருக்கும். மனசு ஒரே பிராண்டு பிராண்டுது பிராண்டுது. ஊட்டிக்கு வந்து நல்லா குடிச்சு போட்டு குஜாலா இருக்கலான்னு வந்தேன். என் ஆசையில குழி தோண்டி இல்ல, பெரிய அகல பாதாளத்தையே தோண்டி மூடிருச்சுங்க. பிள்ளைகளா இருங்க. இதுல வேற ஏயு ஓயின்னு இதுகளெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு வர்ற கோபத்துக்கு.
பரவாயில்லக்கா, ஒத்த ஆளா இருந்தாலும் விசேஷத்தெல்லாம் நல்லா பண்ணிட்டாங்கக்கா.
இருக்கிறவங்களுக்கு செய்ய மனசு வராதுடி. இல்லாதப்பட்டவங்க கடனை உடனே வாங்கியாவது மானத்தை காப்பாத்தணும்னு செஞ்சு போடுவாங்க.
ஏய் ஏய் ஒயின்னு கத்திக்கிட்டு இருக்காம அங்கிட்டு போய் தொலைங்கல. சும்மா வாழ் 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 வாழ்னு கத்திக்கிட்டு.
போட்டானா இன்னைக்கு ஒரு நாள் நான் இதை கவனிக்காம விட்டுப்புட்டேன். ஆரம்பிச்சுட்டா பாத்தீங்களாக்கா? ஓ, நீ திருந்தவே மாட்டேல்ல.
நீ எல்லாம் திருந்தவே மாட்டல்ல. நீ எல்லாம் மனுஷனா இல்ல மனுஷனான்னு கேக்குறேன். நான் ஊர்ல இருந்து வரும்போது உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
சரி, நானே பைத்தியம் பிடிச்சி போய் கிடக்குறேன்.
பைத்தியம் பிடிச்சிருச்சா? உடனே ஓட்டிட வேண்டியதான்.
ஏய் கம்முன்னு போயிருடி, கம்முன்னு போயிரு.
அங்க இருந்து வரும்போதே சொன்னேன், தண்ணி கிண்ணி அடிக்கக்கூடாது வைக்கக்கூடாது, வந்த இடத்துல மான மரியாதையை வாங்கக்கூடாதுன்னு. என் பேச்சை மீறி நீ அடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கீன்னா நீ எல்லாம் எம்பிட்டு பெரிய ஆளு. உன்னைய இரு உலக்க எடுத்துட்டு வந்து வாயிலே நெல்லு குத்துறேன்.
நெல்லு குத்துவடி குத்துவேன், அதை எடுத்து உன் வாயில உம்மா குத்து குத்தி விடுவேன் பாத்துக்க. நான் இருக்கிற கோவத்துல வந்து பாத்தியாடி நான் குடிச்சத.
இன்னும் எதுக்கு அந்த பிள்ளைகளை கத்திக்கிட்டு கிடக்குற?
அதுங்க பண்ணுன வேலைக்கு
என்னையா பண்ணுச்சுங்க?
ஆசை ஆசையா ஊர்ல இருந்து உனக்கு தெரியாம பதுக்கி உன்னை கூட்டிட்டு வந்தேன்டி. அந்த வாயில ஊத்துற நேரம் பார்த்து வந்து பிசாசு குடிக்க தள்ளி விட்டுருச்சுடி. நானே வயிற்றுச்சல் பிடிச்சி கிடக்குறேன். ஊட்டிக்கு வந்து ஜகஜோதியா இருக்கலான்னு வந்து இப்படி என்ன அலங்கோலம் ஆக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்பதான் குடிச்சேன் குடிச்சேன்றா. குடிச்ச தண்ணி வந்து பாத்தியா நீ?
அப்பாடா, குடிக்கலையா? அப்ப சரி.
குடிக்கலன்னு அப்படி கவலையோட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்ப சரின்னு சிரிச்சுக்கிட்டு போறத பாத்தியா? எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு.
டேய் என்னடா காலையிலேருந்து இப்போ வரைக்கும் உக்காந்துட்டு இருக்க, மணி 7:30 ஆகுதுடா, வீட்டுக்கு போகிறதா என்ன?
டேய் எனக்கு வீட்டுக்கு போறதுக்கே பிடிக்கலடா. வீட்டில் ராட்சசி மாதிரி என் மாமியாரும் அது வீட்டில் வேலை செய்யறா பத்தியா ஒரு குந்தாணி. அப்பாடி அப்பா என்ன வாயி, என்னமோ அவதான் இந்த வீட்டுக்கே இந்த ஊருக்கே பணக்காரின்ற மாதிரியும் எஜமானின்ற மாதிரியும் வேலைக்கே போங்க வேலைக்கு போங்கன்னு இவங்களை ஏத்தி விட்டு கடைசியில வீட்டுக்கே போக முடியாத நிலைமைக்கு ஆளாக்கி விட்டாங்கடா.
ஏண்டா யாராக இருந்தாலும் வேலைக்கு போகணுன்னு தான் சொல்லுவாங்க, வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தா சொல்லுவாங்க. காலையில் வந்து என் பொழப்பும் கெட்டு போச்சுடா.
ஏய் நீ என் மச்சான்டா, என் நண்பன். எனக்கு ஒரு கஷ்டம்னா உனக்கு இல்லையா?
சும்மா கஷ்டம் கிஷ்டம்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. இதை விட கஷ்டத்தெல்லாம் ஏகப்பட்ட பேர் பார்த்துருக்காங்க. வேலைக்கு போகணுன்னு சொன்னதுக்கு இப்படி இங்கே வந்து உக்காந்துட்டு இருக்க. இப்போ தலைக்கு ஏறி போய் கிடக்கிற, வீட்டுக்கு எப்படிடா போவ? ஒரு கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஒரு பொய் சொன்னால் பரவாயில்ல, நீங்கள் சுற்றி சுற்றி ஓராயிரம் பொய்யெல்லாம் சொல்லி வச்சிருக்கீங்க. மாப்பிள்ளை குடிக்க மாட்டாரு, பொண்ணுங்களை எல்லாம் எடுத்து பார்க்க மாட்டாரு, வேலை வெட்டின்னா அப்படி நிற்பாருன்னு வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்ருக்கீங்க. இப்போ தலைக்கு ஏறி போய் கிடக்கிற, வீட்டுக்கு போ. உன் மாமா நாரு வச்சு உன்னை நார் நாராக கிழிக்க போறாரு.
எப்படா எவனை பார்த்தோம் எப்படி எவனை பார்த்தோம் எனக்கு பயம் கிடையாது. நான் மாப்பிள்ளடா மாப்பிள்ளை. அவனுங்கெல்லாம் எனக்கு அடங்கி போகணுமே தவிர நான் அவனுங்களுக்கு அடங்கி போக மாட்டேன்.
வீட்டுக்கு போ, யார் அடங்கி போறாங்கன்னு தெரிய போகுது.
டேய் எவனா இருந்தாலும் இப்ப பார்.
லூசு, எங்கடா பாட்டில உடைக்கிற? மேலே கீது விழுந்தா என்ன பண்றது?
வந்தாலும் அப்படி அடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன்.
எம்மாடி, காஃபி டீ எதுவும் எடுத்துட்டு வரவா? இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஒன்றும் வேண்டாம்னா என்ன அர்த்தம்? ஏதாவது சாப்பிடு. இல்லைம்மா, ஒன்றும் வேண்டாம். சரவணன் இன்னைக்கு தான் முத நாள் ஆஃபீஸ் போனார். இன்ன வரைக்கும் என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியல. அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். மணிதான் 7:30 ஆகி போச்சுல்ல, இன்னும் மாப்பிள்ளை ஃபோன் பண்ணலையா? இல்லைம்மா, இன்ன வரைக்கும் ஒரு ஃபோனும் பண்ணலை, ஒன்றும் பண்ணலை. அதான் என்ன பண்ணிட்டு இருக்காரோ அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். ஃபோன் பண்ணி பாரு. முத நாள்னால எப்படியும் நேரமாக விட்டுருவாங்க. உன்கிட்ட என்ன சொல்லிட்டு போனாரு? 5:30 மணிக்கெல்லாம் வந்துருவேன்னு சொன்னாருமா. 5:30 மணிக்கெல்லாம் வாரேன்னு சொல்லியிருக்காரு. 7:30 ஆகி போச்சே. சரி, போனை போடு, போனை போட்டு கேளு என்னன்னு. இந்தா கேட்குறேம்மா.
டேய், உனக்கு வாயா இல்ல வேற எந்த கன்றாவியாடா? பாருடா, இவன் ஃபோன் பண்ணிட்டாடா பொண்டாட்டி.
வரைக்கும் தலைக்கு ஏறி போய் பேசிக்கிட்டு இருந்தான். பொண்டாட்டிட்டு இருந்து போன் வந்தோடனே மொத்தமா இறங்கி போச்சு போலயே. ஆதி அந்தமா அடங்கி போச்சு போலயே.
வாய முறா, இப்ப என்னடா சொல்றது?
சொல்லு, இந்த பாட்டில சொல்லட்டி அடிச்சு உடைச்ச மாதிரி உன்னைய அடிச்சு உடைப்பேன்னு சொல்லு. இந்த தைரியசாலியாச்சு.
ஏய், நேரங்கிட்ட நேரத்துல நக்கல் பண்ணிக்கிட்டு தெரியாதுடா, என்னடா சொல்றது?
சும்மா எதுக்குடா கழுத்தத்தை கோழி குஞ்சு மாதிரி கட கட கடன்னு கத்திக்கிட்டு இருக்க? போன் வருதுல்ல, அட்டன் பண்ணி பேசு. நீ தான் தைரியசாலியாச்சே.
5:30 மணிக்கெல்லாம் வாரேன்னு சொன்னடா. மணி எத்தனை? ஐயோ, 7:30 மணி ஆகி போச்சுடா. என் மாமனாரு கொஞ்ச நேரத்துல சூடானா அவளைத்தான் ஆபீஸ்க்கு வண்டி எடுத்துருவான். இப்ப என்னடா பண்றது?
நீ தான் பேசணும். 1000 பொய் சொல்லி கல்யாணம் பண்ற நீங்க வாழ்க்கையை ஓட்ட ஒரு பொய் சொல்ல மாட்டியா? சொல்லு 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 சொல்லு.
ஹலோ கையில.
ஆஃபீஸ் முடிஞ்சதா இல்லையா? இன்ன வரைக்கும் ஆளே காணோம். 5:30க்கெல்லாம் வாரேன் நீங்க. மணி 7, 7:30 ஆயிடுச்சு.
அது இல்லைம்மா, ஆஃபீஸில் வேலை ஜாஸ்திம்மா. நான் வேற ஃபாஸ்ட்டாக வேலை செய்கிறேன்னா அதான் எல்லாரும் என்னையவே நீ ஃபாஸ்ட்டாக பண்ணுற, நீ பண்ணு நீ பண்ணு நாங்கள் அதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
வாயமுறா குரங்கு.
என்ன பக்கத்துல யாரோ என்னமோ சொல்ற மாதிரி இருக்கு.
ஆத்தி, அது ஒன்றும் இல்லைம்மா, பக்கத்தில் கொலீக்ஸு பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ எதுவும் நினச்சிக்காத சரியா? அது ஒரு நான்சென்ஸு, நீ எதுவும் நினச்சிக்காத சரியா? நான் கூப்பிட்றேன் சரியா? இருங்க, வைக்கிறேன். டேய், அவளுக்கே பாம்பு காதுடா. போன்ல பேசும்போது நக்கல் அடிச்சிட்டு இருப்பியா, அப்படியே குத்துனேன்னு வையி.
இல்லடா மச்சான், கல்யாணம் ஆனா பொண்டாட்டிக்கு பயப்படுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நீ தொட்ட நடுங்கிட்டு தரியேடா. அப்ப அந்த அளவுக்கு பயமா உன் பொண்டாட்டி மேல?
கல்யாணம்னு ஒன்று பண்ணி பாரு, அப்ப தெரியும்.
டேய், கல்யாணம்னு ஒன்றும் பண்றதுல பெருசு இல்லை, உண்மையா இருக்கணும். உண்மையா இருந்தா எந்த கல்யாணத்துலயும் பயப்படணுன்ற அவசியம் இல்லை.
ஆமா, உண்மை மண்ணாங்கட்டின்னு பொண்டாட்டிட்டு வந்து போன் வந்தா ஆட்டோமேட்டிக்கா போய் வாயில வரும்டா. ஐயோப்பா, எந்திரிச்சு நிக்கவே முடியல. சரி டே மச்சி, போயிட்டு வரேன்.
போ போ, தள்ளாடிக்கிட்டே போறத பாரு, எங்கிட்டாவது விழுந்து தொலைய போறான்.
மாடி கொஞ்சம் இருங்கம்மா, ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். ஆரத்தி கரைச்சி தான் உள்ள கூட்டிட்டு போகணும் சரியா? ஏன்னா கண் திருஷ்டி ஓவரா இருக்கும் பிள்ளைக்கு.
ம் சரிம்மா.
வளகாப்புக்கு வந்தவங்க எல்லாருமே ஐயோ அழகா பண்ணிவிட்டாங்க, அழகா பண்ணிவிட்டாங்க, இந்த மாதிரிலாம் வளகாப்பு யாருக்கும் பண்ணல, கல்யாணத்தை 4 பேர் கூப்பிட்டு பண்ணலைனாலும் வளகாப்பை சீரும் சிறப்பமா பண்ணிட்டாங்க அப்படின்னு பெருமையா பேசிக்கிட்டாங்க. இருங்க வந்துடுறேன். ஆமா நீ அங்க வந்தவங்க எல்லாருமே பிள்ளைக்கு சுத்தி போட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. பாக்குறவங்க கண்ணு எல்லாமே இன்னைக்கு நம்ம குடும்பத்து மேலதான் இருந்திருக்கும்.
ம்
மாடி இங்க பாருமா, ஒரு கண்ணு உறவு கண்ணு, நாய் கண்ணு நரி கண்ணு, நல்ல கண்ணு நொல்ல கண்ணு, கெட்ட கண்ணு கொல்லி கண்ணு, பேய் கண்ணு பிசாசு கண்ணு, எல்லா கண்ணும் பட்டு போகணும். ஆரத்தி வெளியே ஊத்தி விட்டு வரேன், உள்ள போமா.
வாங்க.
அங்க வரோம், நீங்க முன்னாடி போங்க.
மகா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மகா. ஒரு பக்கம் பயமா இருக்கு.
நீ சந்தோஷமா இருக்குன்றீங்க, அப்புறம் என்ன பயம்?
இல்லை, இன்னைக்கு இவ்வளோ பேர் நமக்காக வருவாங்க, நமக்கு இப்படி ஒரு வளகாப்பு நடக்கும்னு நான் சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல. அத்தனை பேர் வந்து அதை நினைச்சா அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அதுவும் இல்லாம அம்மாவால சீரும் செய்ய முடியாதே அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தேன். அம்மா தன்னால முடிஞ்சதை செய்யும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. எப்படியோ எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு, எந்த பிரச்சனையும் இல்லாம. எனக்கு அது கூட பயம் இல்லை. ஆனா நாள் டெலிவரிக்கு நெருங்க நெருங்க ரொம்ப பயமா இருக்குது, எப்படி இருக்குமோ என்னவோன்னு.
அண்ணி அதெல்லாம் பத்தி இப்போதைக்கு யோசிக்க கூடாது அண்ணி. என்னம்மா என்ன சொல்ற? இப்பே டெலிவரி நினைச்சு பயமா இருக்கான். எம்மாடி அதெல்லாம் நினைச்சு பயப்படக்கூடாதுமா, அதெல்லாம் யோசிக்கவே கூடாது. நல்லா இருக்கணும், வல்லு வதக்குன்னு சாப்பிடணும், பிடிச்சதெல்லாம் செஞ்சு தின்னுக்கணும், அதுக்கப்புறமேட்டுக்கு எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் சரியா? எதை பத்தி யோசிக்காத. சாமியை கும்பிட்டுக்க, சுகப்பிரசவம் ஆகணும்னு. வலிக்கும் தான், இல்லைன்னு சொல்லலை, அது ஒரு எறும்பு கடிமாய் நினச்சிக்கிட்டு விட்டுற வேண்டித்தான்.
ஏம்மா பிரசவம்னா மறுபிறப்புன்னு வாங்க, ரொம்ப வலிக்குமாமா?
இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தா நான் புள்ள பெற்றிருப்பேனா உன்னைய? அப்படிலாம் யோசிக்காதம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு நாள் வலித்தான், அது டக்குன்னு நல்லா ஆயிடும் சரியா? எதை பற்றி யோசிக்காத. இந்த வந்தவங்களை எல்லாம் பாரு அப்படியே உட்கார வச்சிருக்கேன். இருங்கம்மா தண்ணி காய வைக்கிறேன். தண்ணியெல்லாம் சூடாக இருக்காது, பச்சை தண்ணியாக இருக்கும். இருங்க காய வச்சு சுடு தண்ணி எடுத்துறேன். ஐயோ இல்லை அத்தை, நாங்களும் அப்படியே கிளம்புறோம் அத்தை.
அட இரு மகா,
இல்லை நீ அங்கே உமா அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்தோம், அவங்களெல்லாம் கண்டுக்காம நாங்கள் பாட்டுக்கு இங்கே வந்துட்டோம்னு நினச்சி ஏதோ நினச்சிக்க போகிறாங்க. அம்மா எந்த பிள்ளைங்கள வேணா எப்படி வேணாலும் நினைப்பாங்க, ஆனால் இந்த பிள்ளைங்களாம் அப்படி நினைக்க மாட்டாங்கம்மா. ஆமாம்மா, இருந்தாலும் அவங்களெல்லாம் விட்டுட்டு நாங்கள் மட்டும் இருந்தால் எப்படி? நாங்கள் வாரோம், அவங்க எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு வராமல் எங்கே போகிறோம்?
எப்போ ஊருக்கு கிளம்புறீங்க?
நாளைக்கு இருந்துட்டு நாளான்றைக்கு தான் போவோம். அப்படின்னா என்ன, நாளைக்கு ராத்திரி எல்லாரும் இங்கே வந்துருங்க, இருந்துவிட்டு நாளான்றைக்கு இங்கேருந்து அப்படியே கிளம்பிடலாம். சரி அத்தை, எப்படின்னு பார்க்க.
சரி மகா, போனாலும் ஃபோன் பண்ணு. டெலிவரி டைம்ல நான் ஃபோன் பண்ணுறேன், கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் வரணும்.
நான் வராம இருப்பேனா? அத்தைக்காரி நான் தான் முன்னாடி வந்து நிற்பேன். நீ தான் வந்து உன் மருமவளுக்கு சேனப்பால் வைக்கணும். மருமகளா? அப்ப மருமகன் வேணாமா? வந்து வேணான்றீங்களா? எதுவா இருந்தாலும் சரிம்மா, எனக்கு என்ன, எனக்கு புள்ள பிறக்குமோன்னு ஒரு யோசனை. எதுவா இருந்தா என்ன, நல்லபடியா வந்து அதுவே போதும்.
அப்பாடி அப்பா, விசேஷம் விசேஷம் விசேஷம்னு ஒரு வழியாக முடிஞ்சிருச்சாப்பா. போதும் போதும் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒரு நாள் பொழுது இங்கிட்டு ஓடி அங்கிட்டு ஓடி அங்கிட்டு ஓடி இங்கிட்டு ஓடின்னு. ஐயோ ஐயோ.
அம்புட்டு என்ன கஷ்டப்பட்ட? ஆள் ஆளுக்கு ஒரு வேலை தானே செஞ்சாங்க. நீ மட்டுமா ஒத்தாளா கடந்துக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்ச?
இருந்தாலும் வரவங்களை வாங்கணும், கூப்பிடணும், பந்தி பரிமாறணும், இங்கே கூப்பிடுவாங்க அங்கே கூப்பிடுவாங்க. அப்படியப்பா ஓடி ஓடி ஒரு வழி ஆயிட்டேன் போங்க.
பரவாயில்ல, சம்மந்தியும் சாதனமும் சொல்லக்கூடாது. சாப்பாடெல்லாம் பத்தாதோ என்னமோ நினைச்சேன், எல்லாத்துக்கும் சரியா போச்சு.
இன்னும் மிச்ச சாப்பாடு கூட இருக்குது.
எப்படி கட்டு சோறு சீரும் சிறப்புமா பண்ணிட்டாங்க பத்தியா? நல்லா எல்லாருமே சொன்னாங்க, நல்லா பெருசா பண்ணிட்டீங்க, வந்தவங்க எல்லாருமே பாராட்டி பேசுற அளவுக்கு பண்ணியாச்சு. இப்ப அதே மாதிரி நம்ம மகாவுக்கும் ஒண்ணு பண்ணிட்டோம்னா போதும். அதுக்கப்புறம் வேற என்ன வேணும் வாழ்க்கையில?
ம்.
இத்தனை நாள் வரைக்கும் சம்மந்தி வீட்டுல பவுனு போடல பவுனு போடல, சும்மா கட்டி கொடுத்துட்டா நம்மளே எல்லாம் இனிமே பார்க்கணும் போல இருக்கு அப்படி இப்படின்னு. சம்மந்தி 4 பேர் முன்னாடி சபையில வச்சு நகை போட்டு எப்படி பிள்ளைக்கு பண்ணிட்டாங்க பாத்தீல? நீ தான் சொல்லிக்கிட்டு திரிஞ்ச, என் பிள்ளையெல்லாம் நல்லபடியா வாழ்ந்தாதான் மாப்பிள்ளை நல்லபடியா வச்சுக்கிட்டாதான் செய்வேன்னு. அவங்கள எதையும் எதிர்பார்க்காம செய்யறாங்க. செய்யறதுனா அப்படிதான் செய்யணும். எல்லாம் அவங்க கிட்ட வந்ததுக்கு அப்புறம் நம்ம செய்யறதெல்லாம் அதுல ஒரு புரோசனமும் இல்லை.
ஆமா, ஆனா உன்ன என்ன குத்தம் சொல்லணும்னா உங்களுக்கு தூக்கம் வராது.
ஏண்டி உண்மையை தாண்டி சொல்றேன். இப்ப நம்ம நகை நட்டை கொடுத்தோம்னா அதை வச்சு அவங்க ஏதோ ஒரு தொழில் பண்ணி முன்னேறி வருவாங்க. அதுவும் செய்ய மாட்டாங்க, இதுவும் செய்ய மாட்டாங்க. அவங்களே கீழே உளுந்து மேல உளுந்து ஏறி ஏந்தி வரத்துக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். அதுக்கப்புறம் அவங்க ஆயுசே முடிஞ்சு போயிடும். அப்புறம் நம்ம நகையை போட்டா என்ன, போடாட்டினா என்ன?
ம். ஷோ, ஊரில் நான் எப்படி கெத்தா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். என் வீட்டுக்குள்ளே அவனுங்கெல்லாம் விட்டுக்கிட்டு ஆடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கானே இந்த மனுஷன். இந்த மனுஷனுக்கு மண்டையில கிண்டையில் அடிபட்டுருச்சா என்னமோ தெரியல. ஐயோ.
வாங்கப்பா வாங்கப்பா. நீங்க எல்லாம் எத்தனை மணிக்கு வருவீங்களோ என்னவோ நினைச்சுக்கிட்டு இருந்தையா. இத்தனை நாள் வரைக்கும் ஒண்ணு மண்ணா ஒரே இடத்துல இருந்துட்டு இப்போ நீங்க எல்லாம் இல்லாத போது ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கியா.
எங்களுக்கும் தாயா. அதனாலதான் நீ போன போட்டு கூப்பிட்டோனே உடனே நாங்க கிளம்பி வந்துட்டோம். எப்படியோப்பா, நான் கூட எப்படியோ இருக்குமோ என்னமோ நினைச்சேன். பரவாயில்ல, பெரிய வீடு தான், நல்ல வசதியான வீட்டில் தான் இருந்திருக்க. இப்படி இருந்துட்டு போய் அங்க வந்து எங்க கூட கஷ்டப்பட்டிருக்க பாத்தியா? என்னத்த சொல்றது உன்னைய.
அந்தவங்களை எல்லாம் நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். வாங்க வாங்க வந்து உட்காருங்க. தங்கம், ஏ தங்கம், ஏ தகரடப்பா, எங்கடி போய் தொலைஞ்ச?
வந்துட்டாங்களா? இவனுங்களுக்கெல்லாம் ஆக்கி கொட்டணும்னு எனக்கு தலையெழுத்து எழுதி இருக்கு.
ஏய் தங்கம், இவ்வளவு தங்கம்னு சொல்லக்கூடாது, தகரம்னு சொல்லணும். ஏ தகரம், என்னடி எப்படி தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது?
அது தகரமா?
அண்ணன் எல்லாம் வந்திருக்காங்க, கூப்பிடு.
யாரு இவங்க? என் கூட பிறந்தவங்களா? இவங்கெல்லாம் எனக்கு அண்ணனா?
அப்புறம் என்ன கண்ணனா கூப்பிடுறே?
என்ன ஆயிரம் கூப்பிட முடியாது இவங்கள.
இவங்கள கூப்பிடுறியா இல்ல உன் சம்மந்திக்கு போன் போடவா?
வாங்கண்ணே வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோமா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்க, நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கான். ஐயோ.
மத்தவங்களை என்னடி நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறவ? உட்கார சொல்லு.
உக்காருங்க.
ஏய் ஏய், என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உட்காருங்கன்னு சொன்னா கீழே தரையில உட்காந்துட்டு இருக்கீங்க. சோபால ஏறி உட்காருங்க.
அட இருக்கட்டும்மா, நாங்க கீழே உட்காந்துக்கிறோம்.
ஏங்க, எதை குளிப்பாட்டி நடுவில் வச்சாலும் நக்கி தான் குடிக்கும், புரியுதா? அவங்க தரம் என்னன்னா அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. அம்புட்டு ரூபா காசுலியான சோபா வாங்கி போட்டிருக்கேன், இதில் அவங்க உட்காருவாங்களா? இப்போ எதுக்கு அடிச்ச?
இன்னும் கொஞ்ச நேரத்துல மிதிக்கவே செய்வேன். மேலே ஏறி உட்கார சொல்லி.
ஐயோ, மேலே ஏறி உட்காருங்கய்யா, அடிச்சுக்கிட்டு கொண்டு போட போறேன். ஐயோ ஐயோ, எம்புட்டு காய்ச்சலியான சோபா, இவங்க வந்து உட்கார்ந்து நார் அடிக்கிறானுங்களே, படுபாவிங்க.
போடி, நின்னுகிட்டு வாயை பத்திக்கிட்டு இருக்காம போய் காப்பி தண்ணி போட்டு எடுத்துட்டு வா.
போன விடுங்க.
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்க. அவ்வளவுதான், வேற எதுவும் நினைச்சுக்காதீங்க.